ஹலோ மக்களே, welcome to Tamil Serial Express. Is ரொம்பவே அஹ், ஒரு சேடான ஒரு நியூஸ் தான். மார்னிங்ல இருந்தே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு இந்த விஷயம் கேட்டு. அஹ், ராகுல் ரகுபதி இவங்க வந்துட்டு ரொம்பவே பாப்புலரான ஒரு ஃபோட்டோகிராஃபர். நான் ரெகுலராக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். உங்களில் நிறைய பேருக்கு இவரை தெரியறதுக்கு பாசிபிலிட்டிஸ் கிடையாது. நான் ஃபாலோ பண்ண காரணம் வந்துட்டு நிறைய ஸ்மால் ஸ்க்ரீன் ஆக்ட்ரஸ்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் வந்து ஃபோட்டோகிராஃப் பண்ணி அவங்க ப்ரொஃபைலில் வந்து ஷேர் பண்ணுவாங்க. ஸோ அதுக்காக தான் நான் ரொம்ப இயர்ஸாகவே இவரை வந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே இவர் எடுத்த பிக்சர்ஸ் அண்ட் ஃபோட்டோகிராஃப்ஸ் தான். சின்ன திரையில மட்டும் இல்லை, வெள்ளித்திரையிலும் நிறைய ஆக்ட்ரஸ் அண்ட் ஆக்டர்ஸை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க, சூப்பர் ஸ்டார்ல இருந்து உலக நாயகன் வரைக்கும். பட் ரீசெண்ட் டேஸாகவே ஒரு ஃபியூ வீக்ஸாகவே பார்த்தீங்கன்னா அவங்களுடைய ஸ்டோரிலாம் வந்து ரொம்ப சேடாக போட ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. ஈவன் ஒரு ஃபோர் டேஸ் பேக் இந்த மாதிரி ஒரு பெரிய மெசேஜோட ஒரு இன்ஸ்டாகிராம் நோட்டுமே வந்து அவங்க ஸ்டோரியில ஷேர் பண்ணியிருந்தாங்க. ஈவன் அது வந்து அவங்க ப்ரொஃபைல்லையுமே இருக்கு. அவர் நேத்திக்கு சூசைட் பண்ணிக்கிட்டாங்க. அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம் தான். ஏன் அவர் சூசைட் பண்ணிக்கிட்டாங்கன்னா சில டிப்ரெஷன்ஸ், மெயினாக டிப்ரெஷன் தான் காரணம். அதுக்கு அவங்க சுற்றி இருந்தவங்க நிறைய பேர் வந்து அவரை டிப்ரெஷன்ல தள்ளி இருக்காங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அதுக்கான மெயின் ரீசன் வந்து அவரை பற்றி நிறைய விஷயங்கள் அவருக்கு தெரியாது அப்படின்ற மாதிரி பேசியிருப்பாங்க போல. இந்த மாதிரி நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அந்த மாதிரி நெகட்டிவ் எல்லாம் பார்க்கும்போது அவருக்குள்ளேயே ஒரு பெரிய டிப்ரெஷன் கிரியேட் ஆகி அது அவர்னாலேயுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ வந்து ட்ரீட்மெண்ட்ல இருக்கேன், கொஞ்ச நாள் ஒரு ஷார்ட் பிரேக் எடுக்க போறேன் அப்படின்றதையும் அவரோட இன்ஸ்டாகிராம் மெசேஜ் மூலமா சொல்லியிருந்தாங்க. அது வந்து ஒரு பெரிய மெசேஜாக கொடுத்துருக்காங்க. அண்ட் என்னோட பெண்டிங் ஒர்க்ஸ் எல்லாத்தையும் நான் ப்ராசஸ் பண்ணி உங்க எல்லாருக்கும் நான் என்னோட அவுட்புட்டை கொடுக்குறேன் அப்படின்னுமே அதில் ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து போதுமான அளவுக்கு இந்த வார்த்தைகள் எல்லாம் கேட்டுட்டேன். குப்பை, ஃபோட்டோ எடுக்க தெரியாது, ஏன் இவன், அவனை ஏன் கூப்பிட்டீங்க, ஒன்றுமே தெரியாது, attitude loose, etcetera etcetera. So இது எல்லாமே என்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணிடுச்சு. அது மட்டும் இல்லாமல் என்னை செல்ஃபாகவே என்ன நானே ஹேட் பண்ணிக்கிற அளவுக்கு இந்த வார்த்தைகள் என்னை தூண்டி விட்டுருக்கு. I am clearing on what where I missed out அப்படின்னு சொல்லியிருக்காரு. I am sure that I will work and change all of this perspective and come back stronger. So அவருமே அப்போ பெரிய ஹோப்போட சொல்லியிருந்தாங்க, நான் ஸ்ட்ராங்கான கம்பேக் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன் இந்த முடிவுன்னு தெரியல, சாரி அண்ட் thanks அப்படின்றதையுமே our register பண்ணியிருக்காரு. இவரோட மறைவுக்கு நிறைய சின்ன திரை நடிகைகள் வந்து இரங்கலை தெரிவிச்சிருக்காங்க. நம்ம ஷபானா தான் ஃபர்ஸ்ட் ஷேர் பண்ணாங்க. இன்னைக்கு ஏர்லி மார்னிங் அவங்க நியூஸ் பார்த்து தான் ஷாக் ஆச்சு. அப்புறம் ஆக்ட்ரஸ் ஜனனி, ரோஷினி, இன்னும் பலர் வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. எவ்வளோ சீக்கிரம் யங்கான ஒரு ஏஜ் தான் இவருக்கு. அழகான ஃபோட்டோகிராஃப்ஸ்லாம் வந்து கேப்சர் பண்ணியிருக்காங்க. பட் சிலருடைய நெகட்டிவ் கமெண்ட்ஸ் அவரை எந்த அளவுக்கு ஒரு பெரிய முடிவை எடுக்க வச்சிருக்கு. So rest in peace.